திருவள்ளூர் அருகே ஓய்வு பெற்ற ராணுவ வீரரின் மனைவி எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டியின் சொத்துக்களை அபகரித்த அதிமுக பிரமுகரிடமிருந்து தன்னுடைய நிலத்தை மீட்டு தரும்படி கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த ஆவடி நந்தவனமேட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் உஷாராணி. எழுபத்தி ஐந்து வயதான இவரது கணவர் மோகன். இவர் ராணுவத்தில் பணியாற்றி காலில் குண்டடிப்பட்டு பின்னர் ஆவடியில் உள்ள டேங்க் ஃபேக்டரியில் காவலாளியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். வயது மூப்பின் காரணமாக காலமானார். இவர்களுக்கு சொந்தமாக திருவள்ளூர் அடுத்த கோடுவெளி ஊராட்சிக்குட்பட்ட சிங்கிலிக்குப்பம் கிராமத்தில் ஐம்பது சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலத்தை அப்பகுதியில் உள்ள அதிமுக பிரமுகரான நாகராஜ் என்பவர் கோடுவெளி கிராமத்தில் உள்ள உறவினரான விஏஓ மூலம் அவரது ஆன்லைன் பாஸ்வேர்ட் மூலமாக ஆவணங்களை மாற்றி துணை வட்டாட்சியர் உதவியுடன் பெயர் மாற்றி பட்டா வழங்கியுள்ளனர். இதனை கேள்விப்பட்ட ராய் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரின் மனைவி நிலத்தை தன்னுடைய பெயரில் மாற்றிக்கொண்டார். நாகராஜிடம் கேட்டபோது நிலத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியும் என மிரட்டியுள்ளார். இதுகுறித்து திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உஷாராணி அளித்த போது வட்டாட்சியர் வாசுதேவன் இரு தரப்பினரும் அழைத்து பேசுவதாக கூறி காலம் தாழ்த்தி வந்த நிலையில் திருவள்ளூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர் டி ஓ அற்புதம் அவர்களிடம் ராணுவ வீரரின் மனைவி உஷாராணி மற்றும் வழக்கறிஞருடன் வந்து புகார் மனு அளித்தார். தனது நிலத்தை மீட்டு தரும்படி கோட்டாட்சியரிடம் கோரிக்கை வைத்து மனு பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் விரைவாக மனு மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்.
சார் வணக்கம், நான் குணசேகர் அட்வொகேட்டு. என்னுடைய வாதி உஷாராணி அம்மா, அவங்களுடைய கணவர் வந்து டிஃபென்ஸில் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகி இறந்துட்டார். அவருடைய பூர்வீக சொத்து திருவள்ளூர் மாவட்டம் சிங்கிலி குப்பம் குப்பம் கிராமத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பட்டா வாங்கி அவங்க பேரில் பட்டா இருக்கு. இப்போ சட்டத்துக்கு விரோதமாக அவங்களுடைய லேண்டை வந்து வேற ஒருத்தர் வந்து பட்டா பெற்றுள்ளார். இதற்கு வந்து உடனடியாக விஏஓவும் துணை வட்டாட்சியரும் சேர்ந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டு இவங்களோட நிலத்தை போலியா போலியா வந்து நாகராஜ் நாயுடு என்பவர் அபகரிச்சுட்டார்.
எப்போ பத்திரப்பதிவு பண்ணிருக்காங்க?
இவங்க இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பட்டா வாங்கி அதை வந்து இவங்க மூணு பசங்க பேர்களும் எழுதுறாங்க. இவங்களுடைய கையொப்பம் எதுவும் இல்லாமல் அதே ஊரை சேர்ந்த சிங்கிலிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த திரு நாகராஜ் நாயுடு என்பவர் போலியாக கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு பட்டா பட்டா பெற்றுள்ளார். இது தொடர்பாக நாங்கள் வந்து வட்டாட்சியரிடம் போய் முறையிட்டோம். அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து ரெண்டு பேருக்கும் வந்து அழைப்பாணை கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் கேன்சல் பண்ணுவோம். அதுக்கு வந்து நாங்கள் கேட்டோம், எங்க எங்கள் அவருடைய பட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு அழைப்பாணை கொடுத்து கேன்சல் பண்ணணும்னு சொல்கிறீங்க, எங்களுடைய பட்டா வந்து எப்படி நீங்கள் எங்களுக்கு எந்தவித இதுவும் இல்லாமல் எப்படி கேன்சல் பண்ணீங்கன்றது எங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு கேட்டோம். அது ஒரு அது எதுவும் சொ முறையாக சொல்லலை. அதனால் இப்போ நாங்கள் ஆர்டிஓ கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். வயதானவங்களை கூப்பிட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம்.